இலட்சியம் நிச்சயம். ஒவ்வொரு முறையும் முயற்சிக்கும் போதும் தோல்வியை எனக்கு பரிசாக தந்து கொண்டே இருக்கிறாயே ஏன்? ஆனால் ஒரு நாளும் நான் துவண்டு விடமாட்டேன். எந்தெந்த வழிகளில் எவ்வாறு முயன்றால் நீ கிடைத்திடுவாய் என்று முயற்சித்துக் கொண்டே தான் இருப்பேன். ஆனால் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை நீ அகப்படவே இல்லை. பகல் இரவு என்று பார்க்காமல், உன் உறக்கம் இல்லாமல், என்றும் உன் நினைவாகவே ஒவ்வொரு நாளும் நான் தவமாய் தவம் இருக்கிறேன். எப்பாடுபட்டாவது உன்னை பெற்று விடலாம் என்று நினைத்தே நீ என் கைவசம் வரும் வரை நான் ஓயமாட்டேன், உறங்க மாட்டேன், இது உறுதி. வெற்றியே எனது இலட்சியம். ஒரு நாள் வெல்வது நிச்சயம். kavinar n.murugesan, Hosur. கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.